தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி மே பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்தார். இவர் சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள நெடுங்குளம் என்ற சிற்றூரில் பிறந்தார். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாள் இன்று. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் தற்போதைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் பல்வேறு பகுதிகளில் கொடியேற்றி இனிப்புகளை வழங்கி கொண்டாடி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி சேலம் நெடுஞ்சாலை நகர் பகுதியில் அதிமுக நிர்வாகிகளுடன் அவரது எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு எழுபது கிலோ கேக்கை வெட்டி கொண்டாடியுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.